ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோவூர் இபி ஆஃபீஸ்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு நார்த் ஃபேஸிங்கில் வீடுங்க. 20க்கு 37ன்ற சைஸில் ஒரு 740 ஸ்கொயர் ஃபீட்டு வந்து லேண்டுங்க. அதில் வந்து பில்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. ஹெட்ரூம்லாம் போட்டு நல்லா ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் இல்லை எலிவேஷனில் டைல்ஸ் ஒட்டி அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியை பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றிய மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க. கீழேயும் அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க, மேலே கட்டுறதுக்கும் அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு அப்ரூவ்டும் சேர்த்து தான் வந்து உங்களுக்கு வந்து பில்டர் தரப்புலன்னு தராங்க. ஏன்னா கஸ்டமர் வந்து வாங்கிட்டு உடனே கொஞ்சம் வீடு கட்டுறாங்க, அப்போ அப்ரூவ்டு வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்றதுனால ரெண்டு அப்ரூவ்டுக்கும் உங்களுக்கு சேர்த்தே பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர் சாண்டில் தான், ஆற்று மண்ணில் தான் கட்டின வீடு தாங்க. எந்த வித கிராக்கும் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ ஒரு எலிகன் டிசைனில் நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டைலிஷான ஒரு வீடு தான் பார்க்க வந்திருக்கோங்க. இது வந்து அழகாக வருங்க. செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சிமெண்ட் ரோடெலாம் போட்டு ஒரு 20 அடி cement road, storm water drainage ஃபெசிலிட்டியோட இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப்பு உங்களுக்கு வந்து ரீச் ஆகிடலாம். பக்கத்துலேயே ஸ்கூல்னு பார்த்தீங்கன்னா மாங்காடு பப்ளிக் ஸ்கூல் இருக்குங்க. ஸோ வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு கேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு எம்எஸ்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்கொயர் ராடில் உங்களுக்கு வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா இது ஒரு சின்ன கார் பார்க்கிங் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு இந்த சைடில் ஒரு டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 அடி வருங்க. ஸோ நல்லா ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங்காக தான் இருக்கும். எலிவேஷனில் அழகாக டைல்ஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து பட்டி பார்த்து ஸ்பாட்லைட் போட்டிருக்காங்க. ஒரு ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. 3 ஃபேஸ் இபி உங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. அதுக்கு உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஃபர்னிஷும் பண்ணிக்கலாங்க நீங்கள். இது வந்து செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியா நல்லா ஸ்பேஷியஸான செட்பேக் ஏரியா தான் இருக்குது. மெயின் டோருக்கு முன்னாடி நல்ல ஒரு பெரிய டோர் கொடுத்துருக்காங்க. இது வந்து படிக்கட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வாயுமூலையில் வருங்க. வாயுமூலையில் உங்களுக்கு வந்து செப்டி டேங்க் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ரெஸ்ட் ரூமும் உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூமு உங்களுக்கு வந்து இந்தியன் கிளாஸெட்டில் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு 6ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. ஸோ ரெஸ்ட் ரூம் பார்த்துட்டும் மெயின் டோர் பார்த்துடலாம். மெயின் டோரு உங்களுக்கு வந்து அழகான டீ குட் டோர் வந்துருக்குங்க. இது பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்டைலிஷாகவும் பாலிஷ் பண்ணி நல்லா ஒரு சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே இதுதான் ஹாலு. ஹால் வந்து டபுள் கலர் ஷேடில் நல்ல ரெண்டு ஜன்னல் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு ஜன்னல், அங்கே ஒரு ஜன்னல் இருக்குங்க. ரெண்டு ஜன்னல் வச்சு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹாலாக தான் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க.
இந்த சைடில் வந்து ஒரு சின்ன ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே டிவி வேணால் இங்கே டிவி கூட வச்சுக்கலாம், அதுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஹாலோட ஃபுல் வியூ தான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்ட்டு. ஹாலு டைல்ஸும் வந்து நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷில் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மேலே பட்டி பார்த்து ஒரு ஸ்பாட் லைட்லாம் அழகாக ஃப்ளாரல் டிசைன்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது நார்த் ஃபேஸிங்கிறதுனால உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் உங்களுக்கு கவுண்டர் டாப் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு 12, இது ஒரு 10ங்க. ஸோ ஒரு 10க்கு 11 சைஸில் உங்களுக்கு வந்து இந்த கிச்சன் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான ஒரு மார்பிள்ஸ் போட்டு ஒரு டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இந்த கிச்சனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபர்னிஷ் வேணும்னா நீங்கள் பண்ணிக்கணுங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 74 lakhs வருங்க. கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி தருவாங்க. இது வந்து செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியா நல்ல ஒரு அழகான ஒரு செட்பேக் ஏரியாவாக தான் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட்பேக் ஏரியாவாகவும் கூடங்க. ஸோ கிச்சன் பார்த்துட்டோம். வாங்க போயிட்டு மிச்சம் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு +2 டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு டபுள் கலர் ஷேப்பில் ஒரு ஜன்னல் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10.5க்கு ஒரு 13ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமு அட்டாச்சாக இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாகவே ஒரு அழகாக ஒரு சீனரி டிசைனில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. 4க்கு 6ன்ற சைஸில் அந்த ரெஸ்ட் ரூம் வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து டோரும் நல்ல ஒரு அழகான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இந்த ஏரியா நியர்பையில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வீடு தாங்க. 74 lakhsல உங்களுக்கு வந்து ஒரு 760 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.